ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஃப்ரீ டைலரிங் கிளாஸில் கிட்ஸோட பட்டு பாவாடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சட்டை வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர் பேபி வரைக்கும் வந்து போடக்கூடிய பட்டு பாவாடை தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் இருந்த ஒரு பொன்னாடு நம்ம வந்து போத்துவோம் இல்லைங்களா, ஸோ அது கிளாத் வந்து க்ரீன் கலர் பாவாடைன்னு எடுத்திருக்கேன். அதுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு சட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். அதுக்கு லைனிங் தனியாக எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம பாவாடை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அது எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபேப்ரிக் வந்து நீங்கள் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கால்குலேஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். பட்டுப்பாவாடை சட்டை நம்ம தைக்கப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெயினாக இதில் வந்து தேவைப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா வெயிஸ்ட்டு. வெயிஸ்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். என்னோட பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் பதினாறு இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ஹிப் வந்து பேபிக்கு வந்து மெஷர்மெண்ட் வருது. ரெண்டு இன்ச் லூஸ்க்காக நான் கொடுத்து பதினெட்டு இன்ச்சுன்னு சொல்லி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேபி வந்து இப்போ ஒரு five years baby, ten years baby அந்த மாதிரிலாம் பெரியவங்களுக்கு தைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நமக்கே நம்ம தைக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டு பாவாடைக்குள்ள நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோ கிளாத் வேணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதாவது என்ன ஹிப் ரவுண்டு வருதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மூணால் மல்டிபிள் பண்ணிக்கணும். இப்போ பெரியவங்களுக்கெல்லாம் நம்ம தைக்கும் போது அப்போ தான் நமக்கு வந்து எந்த மாதிரி எவ்வளோ கிளாத் வேணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் பேபி அப்படிங்கறனால இப்போ நான் வீட்டில் அதுவும் பொன்னாடை வந்து பொன்னாடை இந்த மாதிரி ஜரியில் இருந்துச்சு, பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வந்து நிறைய பேர் வந்து இந்த கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து தைக்கிறதுக்கு வருவாங்க. நல்ல அழகாக பட்டு சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே அழகாக ஹை லுக்கில் இருக்கும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் வந்து இப்போ இதில் வந்து ஒரு பட்டுப்பாவாடை சட்டை தைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாடையோட டோட்டல் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும்.
பெரிய பாப்பாங்களுக்கே தைக்கலாம். இது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டு பேபி இருக்காங்க. அதாவது என்னோட நாத்தனார் பொண்ணும் என்னோட பாப்பாவுக்கு ஒரு இருபது நாள் வந்து தள்ளி பிறந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து சேம் ஒரே ஏஜ் தான், டுவெண்ட்டி டேஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அதனால் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ப பட்டு பாவாடையை நம்ம வந்து தைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. இப்போ பாருங்கள், நான் டோட்டல் ஹைட் நான் காமிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு thirty five thirty six inches வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வருது.
ஸோ அதனால் நமக்கு இந்த அளவுக்குலாம் நமக்கு ஹைட் தேவை கிடையாது. இதை வந்து அப்படியே நான் வந்து எனக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். அகலமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும், நல்லா பெரிய பொண்ணால். ஸோ அதனால் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் பாப்பாவோட ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாவாடைக்கு மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இன்ச் வந்து ஹைட் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அகலம் வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு நீங்கள் வந்து மெஷர் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ப்ளீட் வச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நம்ம பெரியவங்களுக்கு எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஹிப் ரவுண்டு வருதோ அதை மூணால் மல்டிபிள் மல்டிபிள் பண்ணிட்டு கிளாத் மட்டும் நம்ம நமக்கு நீங்கள் ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஹிப் ரவுண்ட் இருக்குன்னா இப்போ மூணாள் மல்டிபிள் ஒன் டுவெண்ட்டி வரும். அகலம் மட்டும் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க, எந்த சேஞ்சஸும் பண்ண வேணாம். ஹைட் மட்டும் நீங்கள் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சேம் இப்போ அதே மாதிரி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து ப்ளீட் வச்சதுக்கு அப்புறமா தான் அகலம் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது என்னோட பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து ஒரு பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கிறேன்னு சொன்னேன். இதை வந்து நான் இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தோட டோட்டல் ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்குது. இவ்வளோ நமக்கு தேவை கிடையாது. ஸோ அதனால் வந்து பதினஞ்சு இன்ச் மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் கிளாத்லேயும் கரெக்டாக, அதாவது ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஹைட் பதினஞ்சு இன்ச்சு இருக்கணும். கரெக்டாக வந்து பட்டு அந்த கரையெல்லாம் சுருங்கி இருந்தாலும் இருக்கும், அதெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டுக்கு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அகலை வந்து இப்போதைக்கு நான் வந்து எதுவுமே மார்க் பண்ணல, ஓகேங்களா. ப்ளீட் வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அகலம், இப்போ அகலம் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது டோட்டல் ஹிப் ரவுண்டு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். சிக்ஸ்டீன் இன்ச் ப்ளஸ் வந்து டூ, அப்போ எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து அது மட்டும் நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் வந்து கிளாத்தில் மார்க் பண்ணல. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங் நம்ம எடுத்துக்கலாம். லைனிங் வந்து நான் ஒரு ஒரு மீட்டர் வந்து நான் எடுத்திருக்கேன். அதாவது உங்களுக்கு சிக்ஸ் மந்த் பேபி அந்த மாதிரி உங்களுக்கு ரேஞ்ச் வரப்போ ஒரு மீட்டர் நமக்கு தேவைப்படாது. நீங்கள் ஸ்கர்ட் பேட்டர்னில் கூட நீங்கள் வச்சிடலாம், அப்படி இல்லைன்னா ப்ளீட்டு அந்த மாதிரி வைக்கணும் வச்சுக்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு ஒன் மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போது நமக்கு சொன்னேன் இல்லைங்களா, ஹிப் ரவுண்ட் வந்து சிக்ஸ்டீன் ப்ளஸ் டூ இன்ச்.
இப்போது இந்த லைனிங் வந்து ஒரு மீட்டர் அப்படிங்கிறது தேவைப்படாது. ஏன்னா சிக்ஸ் மந்த் பேபி அப்படிங்கிறனால நமக்கு தேவைப்படாது. இந்த லைனிங் கிளாத் நான் விரித்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கிளாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக விரித்து வச்சுருக்கேன் லைனிங்கை. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க, அதாவது சிங்கிள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. சிங்கிள்
சிங்கிள் ஃபோல்டு பண்ணாலும் ஓகே, இல்லை டபுள் ஃபோல்டு நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. ஆனால் வந்து நமக்கு தேவை ஹைட் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக்கில் ஹைட் வந்து பதினஞ்சு இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்னா லைனிங்கில் வந்து பதினாலு இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அகலத்தில் எந்த சேஞ்சஸும் நம்ம வந்து நீங்கள் பண்ண வேணாம், கட்லாம் எதுவுமே பண்ண வேணாம். பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டில் மட்டும் அந்த கிளாத்தை கட் பண்ணிவிடுங்க. சாரி, பதினாலு இன்ச்சு ஹைட்டில் மட்டும் அந்த கிளாத்தை கட் பண்ணிவிடுங்க. அகலம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஃபேப்ரிக் ப்ளீட் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா லைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ப்ளீட் வச்சு வைப்போம். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி தைச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் லைனிங்கில் ஹைட்டு மட்டும் பதினஞ்சு பதினாலு இன்ச் இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். அகலத்தில் எந்த சேஞ்சஸும் நான் பண்ணலை. இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த மெயின் ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அகலம் வந்து ஒரு, அதாவது நமக்கு தேவையான அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்னா பேபியோட total hip round, loose allowance எல்லாமே சேர்த்து பதினெட்டு இன்ச்சு வேணும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். ஆனால் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போது இதில் நம்ம வந்து ப்ளீட் வச்சதுக்கு அப்புறமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? நான் சொன்ன ஹைட் வந்து பதினஞ்சு இன்ச் எடுத்திருக்கோம். அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த கிளாத்தை வந்து பின் பண்ணி குட்டி குட்டி ப்ளீட்டாக வந்து வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பாதி ப்ளீட் வச்சுட்டோம், அதாவது ஷூட் பண்ண மறந்துட்டோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு ஒன்றரை இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ளீட் வைக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளீட் வந்து உங்களுக்கு எந்த சைடு வைக்கணும்னு தோணுதோ அந்த சைடு வைங்க. ஆனால் ஒன்று, இப்போ ஒன் இன்ச் ப்ளீட் வேணும் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் ஒன் இன்ச் ப்ளீட் தான் வைக்கணும். ஒரு ப்ளீட் சின்னதாகவும் ஒரு ப்ளீட் பெருசாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சில் நீங்கள் ப்ளீட் வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது ஒன்றரை இன்ச்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். இந்த மாதிரி கிளாத்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ப்ளீட்டாக எடுத்து பின் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுடுங்க. இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச், அந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஹைட் வந்து அளந்து காமிக்கிறேன். கரெக்டாக நமக்கு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இருக்குது. இப்போ அகலம் வந்து நமக்கு எவ்வளோ ப்ளீட் வச்சதுக்கு அப்புறமா தான் அகலம் வந்து நான் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். இந்த ப்ளீட் வந்து இப்போ நம்ம தைச்சு சாரி பின் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் வந்து நமக்கு வேணும் அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வேணும். ஓகேங்களா? இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்டாக எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பின் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல் பின்னு, அதாவது ஹெட் பின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் டைலரிங் ஷாப் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துலலாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஒரே ஈக்குவலாக ஈவனாக வர மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் நமக்கு வந்து எவ்வளோ கிளாத் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கிளாத் வந்து அகலம் நமக்கு பெருசாக கூட இருக்கலாம், ஆனால் நமக்கு வந்து ப்ளீட் ஓரளவுக்கு வச்சதுக்கு அப்புறமா எவ்வளோ கிளாத் வேணுமோ அந்த கிளாத் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம வந்து ப்ளீட் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அளந்து பார்க்கலாம் எவ்வளோ நமக்கு வருதுன்னு. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம வந்து விட்டுடணும். இது வந்து ஸ்டிச்சிங்காக. அதை விட்டுட்டு நீங்கள் அளந்து பாருங்கள். கரெக்டாக நமக்கு வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா வரணும். பாருங்கள், இந்த ப்ளீட் வச்சதுக்கப்புறமா கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா முடியுது. கரெக்டாக இந்த இடம் வந்து எனக்கு எயிட்டீன் இன்ச்சஸுக்கு வருது. இப்போ நான் இதை என்ன பண்ணணும்னா லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சிக்ஸ்டீன் ப்ளஸ் டூ வந்து எயிட்டீன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது எக்ஸ்ட்ரா நம்ம வந்து தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் கிளாத்துக்கு வந்து எக்ஸ்ட்ராவே இருக்குது. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லை, கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு ப்ளீட் வந்து குட்டி குட்டியாக நெருக்க நெருக்கமாக வச்சது போக நமக்கு வந்து எவ்வளோ கிளாத் இருக்கோ அதுக்கு நம்ம வேண்டியதில்லை அப்படின்னா கட் பண்ணி நீங்கள் எடுத்துடுங்க. கரெக்டாக லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஒன்றரை இன்ச்சு ஃப்ரண்ட்லேயும் நம்ம அந்த ஃபினிஷ் பண்ணுற ப்ளீட் ஃபினிஷ் பண்ணுற இடத்துலையும் வந்து கரெக்டாக one and half one and half வந்து தையலுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் வேணும். ஓகேங்களா? இதை நம்ம வந்து கரெக்டாக இப்படி ஃபோல்டு பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஹிப்புக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது வேணும் கரெக்டாக. பாருங்கள், இந்த மாதிரி சுருக்க சுருக்கமாக வைக்கும்போதே ரொம்பவே அழகாக வந்துருச்சு. இது கரெக்டாக நைன் இன்ச்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ளீட் வந்து நீங்கள் பின் பண்ணி வச்சுருக்கிறதே எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் அதிலே பின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கிளாத் கட் பண்ண வேணாம், இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் இருக்கட்டும். நீங்கள் ப்ளீட் வந்து பர்ஃபெக்டாக மிஷினில் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா கூட எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கா, one and half one and half வந்து தையலுக்கு போக எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்போ லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணபடியே வச்சுருக்கோம். அகலத்தில் எந்த சேஞ்சஸ் பண்ணாமல் ஹைட் மட்டும் பதினாலு இன்ச்சு வச்சுருக்கோம். மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து ப்ளீட் பிடிச்சாச்சு, பின் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். தையல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. ரொம்பவே அழகாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேபிக்கெல்லாம் வந்து தைச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த ப்ளீட் பிடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேசிக் கிளாஸ்லேயே நமக்கு வந்து கவர் ஆகிடுக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ப்ளீட் பிடிக்கிறது வந்து ரொம்பவே உங்களுக்கு ஈஸி. ஸோ ஓகே, வாங்க இப்போ ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் ஃபேப்ரிக் நான் வந்து எடுத்துக்கிறேன். அந்த ப்ளீட் நம்ம பிடிச்சோம் பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த இடத்துல நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது நமக்கு வந்து கரெக்டாக ஈவனாக நீட்டாக நமக்கு இருக்குது அப்படிங்கிறனால இருந்தால் நீங்கள் வந்து அதே மாதிரி பின் பண்ண இடத்துலேயே வந்து கரெக்டாக வச்சு தையல் போட்டுருங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் மேலே அப் அண்ட் டவுன் அன்ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு பின்னாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச் ஒன் இன்ச் வந்து நான் ப்ளீட் வந்து வைக்க போகிறேன். உங்களுக்கு நீங்கள் பின் பண்ணது நீட்டாக வந்திருக்கு, மடிக்கிறது வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னா நீங்கள் அந்த அதுலேயே வந்து நீங்கள் பின் பண்ணதுலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தையலுக்காக அளவு விடணும். இப்போ பாருங்கள், இந்த பின்னை வந்து ஒன் பை ஒன்னாக நான் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ப்ளீட் வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸில் கரெக்டாக மடிச்சுக்கிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக இது வந்து ஜரி அப்படிங்கிறனால நல்லா நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிற்கும். இதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா அயன் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அயன் பண்ணணும். ஏன்னா சில்க் அப்படிங்கிறப்ப ஜரிங்கிறப்போ பேர்ன் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து அயன் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு பின்னாக நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ப்ளீட்டு அதே மாதிரி சேம் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து மடிச்சும் விட்டுட்டு அதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு ப்ளீட் வந்து நான் தைச்சிக்கிறேன்.
இதே மாதிரி நம்ம இந்த கிளாத்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளீட்டாக வந்து கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பின் பண்ணும்போது மிஷினில் நம்ம எடுத்து விடும்போது அதை கரெக்டாக நீங்கள் அழுத்தி கொடுக்கும்போது நமக்கு நீட்டாக நிற்கும். இந்த மாதிரி ஈவனாக ப்ளீட் வர மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ப்ளீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் கரெக்டாக இருக்கணும். ஒன் இன்ச் எடுக்கிறீங்க நீங்கள் ஒன் இன்ச் அதே டிஸ்டன்ஸில் எண்டு வரைக்கும் அந்த கிளாத்து ஃபுல்லாகவே எண்டு வரைக்கும் வரணும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளீட் இதெல்லாமே நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளீட் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு நம்ம விட்டது போக அந்த ப்ளீட் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது நமக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து கரெக்டாக எயிட்டீன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது முடியுது.
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்குன்னு சொல்லி விட்டுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி பார்க்கும்போது தையலுக்கு கிளாத் போக நைன் இன்ச்சஸ் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து தையலுக்குள்ளது. இது போக கரெக்டாக நமக்கு வந்து நைன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. பர்ஃபெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம ப்ளீட் பிடிச்சது போக எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா இந்த லைனிங் ஃபேப்ரிக் வந்து நம்ம எடுத்துக்கலாம். லைனிங் வந்து நமக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஒன் இன்ச் வந்து நம்ம கம்மியாக தான் எடுத்திருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக உள் பக்கமாக இந்த லைனிங்கை வச்சுட்டு ஹைட் மட்டும் தான் நமக்கு லைனிங்க்கு தெரியும், அகலம் வந்து பார்த்தோன்னா எவ்வளோங்கிறது தெரியாது இல்லையா. ஸோ இப்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் போடுறோம். இப்போ நம்ம இந்த லைனிங்கில் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெயின் ஃபேப்ரிக்கில் போட்ட மாதிரி இந்த ஒன் இன்ச்சு இல்லை ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நீங்கள் குட்டி குட்டியாக தையல் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. போட்டாலும் நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புஷ்ஷுன்னு இருக்கும். பேபிக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்போ நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ளீட்டாக கொடுத்தா போதும். சரி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைனிங்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு, அதாவது நம்ம ப்ளீட் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ப்ளீட் வந்து ரொம்பவே விரிஞ்சு ஓப்பனாக இருக்கும். கொஞ்சம் அந்த ஹிப்பு கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீட் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் வந்து அந்த ப்ளீட் பிடிச்ச மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அயன் பண்ணும்போதும் கரெக்டாக நமக்கு வரும். நீட்டாக நமக்கு வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது அழகாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளீட்டு கரெக்டாக மடித்து வச்சுக்கோங்க. நல்லா அயன் பண்ணுற மாதிரி நல்லா கையில் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நீட்டாக நமக்கு அயன் ஆகிடும். இதை மாதிரி ஃபுல்லாகவே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஹிப்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து அந்த பட்டி லைனில் அந்த அப்படியே விரியாமல் நமக்கு கொஞ்சம் கீழே ரெண்டு இன்ச்சுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு விரிஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும்.
இப்போது இந்த கிளாத்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அது கீழே நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா போதும். நம்ம பெரியவங்களுக்குலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா ஹைட்டை பொறுத்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ்க்கு அந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது குட்டி பேபி அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் நீங்கள் ரெண்டு இன்ச்சுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஹிப்பிலேருந்து கரெக்டாக இறங்கி வரப்போ நமக்கு வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும் பட்டு பாவாடை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போது லைனிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி லைனிங் வந்து ஹைட் மட்டும் நமக்கு தெரியும் ஃபோர்டீன் இன்ச்சஸ்ஸு. அகலம் வந்து நமக்கு எவ்வளோ அப்படிங்கிறது இன்னும் நம்ம கெஸ் பண்ணல. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா முன்னாடி சொன்ன மாதிரி அகலம் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் கொடுத்து
குட்டி குட்டி ப்ளீட்டாக நம்ம வந்து கொடுக்க தேவையில்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ப்ளீட் மாதிரி கொடுத்தாவே போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு வச்சுட்டு எட்ஜிலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இதாவது நீங்கள் ரொம்ப ஓரளவுக்கு வந்து அங்கங்கே குட்டி குட்டி ப்ளீட்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். லைட்டாக, ரொம்ப ஹெவியாகவும் கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. குட்டி பேபிங்கிறனால நமக்கு வந்து நல்லா அது பஃப்னு தூக்கிட்டு தான். இந்த மாதிரி லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு கிளாத் வரைக்கும் எண்டு வரைக்கும் நமக்கு கொடுத்து எடுத்துக்கலாம். அங்கங்கே நீங்கள் ப்ளீட் கொடுத்தீங்கன்னாவே போதும். இப்போ நம்ம இந்த மாதிரி கொடுக்கறனால நமக்கு மெயின் ஃபேப்ரிக்கில் எவ்வளோ ப்ளீட் வந்து நமக்கு தேவைப்படுது, எவ்வளோ அந்த ஹிப் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கறனால ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் ஃபேப்ரிக்கில் அகலம் இவ்வளோ தான் வேணும், அதே மாதிரி லைனிங்கில் அகலம் இவ்வளோ தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. பத்தில் அப்படின்னா திரும்ப மறுபடியும் அகெயின் நீங்கள் கிளாத்லாம் ஜாயின் பண்ணி ப்ளீட் கொடுத்து இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து அகலம் வந்து நீங்கள் ரெண்டுலேயுமே மென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறது. இப்போ நம்ம ப்ளீட் கொடுத்தது போக நமக்கு வந்து இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் பாப்பாக்கெலாம் கொடுக்குறீங்கன்னா ஹிப் லைன் மட்டும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதோட டூ இன்ச்சு லூஸ் அலவன்ஸ் சேர்த்திட்டு நமக்கு என்ன ஹிப் ரவுண்டு வருதோ ப்ளீட் கொடுத்ததுக்கு போக நீங்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் லைனிங்லேயும் நீங்கள் வந்து அது குட்டி குட்டி ப்ளீட்டை அங்கங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும் லைனிங்க்கு. இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா லைனிங் நம்ம வந்து அந்த ஹிப் ரவுண்ட் நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கீழ் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி மடித்து தையல் போட்டுருங்க. கீழ் பக்கம் நம்ம மடித்து அடிப்போம் பார்த்தீங்களா. நம்ம வந்து ஆல்ரெடி ஹைட் வந்து பதினாலு இன்ச்சு தான் எடுத்திருந்தோம். இது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச் இல்லை ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து மடித்து தையல் போட்டுருங்க. லைனிங்க்கு உள் பக்கமாக நம்ம வந்து மடித்து தையல் போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து தையல் போட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம்னா இந்த மெயின் ஃபேப்ரிக்கையும் லைனிங் ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையுமே வந்து சேர்த்து வச்சு நம்ம தையல் போடுறோம். மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் கிளாத்தை சேர்த்து நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் இதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனிங்கும் அந்த மெயின் ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மூணு இன்ச்சு கேப் வரும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விட்டுடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஓப்பனிங்க்கு வந்து இந்த மாதிரி அடிக்கணும். இப்போ நம்ம இன்ஸ்கர்ட்லலாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா ஓப்பன் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தையல் போட்டுடுங்க.
இப்போ நம்ம அந்த இன்ஸ்கர்ட்லலாம் நமக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக அந்த ஓப்பனிங் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி பாப்பாங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஓப்பன் இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து வந்து கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஸ்கர்ட்டோட மொத்தம் ரவுண்ட் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம், அளந்து பார்த்துக்கலாம். இப்போது மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங்கும் நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நான் அளந்து பார்க்குறேன் பாருங்கள், எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அதாவது எப்படின்னா ஃபோல்ட் பண்ணி அடித்தது எல்லாமே ஃபினிஷ் பண்ணது போக இப்போ நம்ம வந்து எனக்கு எவ்வளோ டோட்டலாக நமக்கு வருது அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து எனக்கு வரணும். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் இருக்குது. நான் வந்து இது வந்து ஒரு குட்டியாக ஃபோல்டு பண்ணி மடிச்சு அடிச்சிருக்கேன் இல்லைங்களா. இப்போ எனக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வர்றதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பேபிக்கு வந்து வச்சு போடுற மாதிரி கூட வச்சு போட்டுக்கலாம். அண்ட் then அப்படி இல்லை எனக்கு வந்து கரெக்டான அளவு வேணும் அப்படின்னா இந்த நம்ம மடிச்சு அடித்தோம் பார்த்தீங்களா அந்த எண்டில், அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒன் இன்ச்சுக்கு நீங்கள் மடிச்சு அடிச்சுக்கோங்க. நான் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு தான் மடிச்சு அடித்தேன். இதை நீங்கள் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மடிச்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட பர்ஃபெக்ட். இப்போ நான் அதை மடித்து அடித்தேன்னா எனக்கு வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது கரெக்டாக வரும். ஸோ பேபிக்கு வந்து கயிறு விஷயம் தான் நம்ம கட்ட போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பாப்பானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம வந்து பட்டி பாட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டி பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு கிளாத் வந்து பத்தாதனால நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ரெண்டு கிளாத் அந்த மாதிரி ரெண்டு பீஸாக எடுத்திருக்கேன். லென்த் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாரி அகலம் வந்து நமக்கு எவ்வளோ எடுத்துருக்கோம், பதினஞ்சு இன்ச்சு ஒரு பீஸில் இருக்குது. நமக்கு வந்து ரெண்டு பீஸ் நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு மீதி வந்து கட் பண்ணிக்கலாம். அகலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினஞ்சு இன்ச் வந்துருந்துச்சு ஒரு கிளாத்தில். ஹைட் வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். அதாவது எனக்கு வந்து கிளாத் வந்து பத்தலை, ஸோ அதனால் வந்து நான் எடுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கும்போது ஆறு இன்ச்சுக்கு எடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பட்டி கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரெண்டு பீஸாக கிளாத்தாக இருக்குது, மேபி ஒரு பீஸாக வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு கிளாத் பத்தலை அப்படிங்கனால இந்த ரெண்டு பீஸையும் நான் ஜாயின் பண்ணி பட்டி இப்போ ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அந்த பட்டி பீஸ் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணி அந்த பிசுறு தெரியாத மாதிரி ஒரு பக்கம் மட்டும் நான் மடிச்சு அடிச்சிருக்கேன். ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மடித்து அடிக்கலை. அதே மாதிரி எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியை வந்து ஃபோல்டு பண்ணி மடித்து அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லென்த் வந்து சாரி ஹைட் வந்து நம்ம நான் வந்து ஒரு ஃபோர் இன்ச் அடிச்சிருந்தேன். அகலம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ஒரு டோட்டலாக என்னோடய பாவாடைக்கு டுவெண்ட்டி வருது அப்படின்னா நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து அடிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து அது பெல்ட்டில் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடித்து அடிக்கணும். இப்போ நம்ம சுடிதாருக்குலாம் நாடா கட்டும்போது பீஸ் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடித்து அடிக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு ஒன் இன்ச் ஒன் இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். அப்போ டுவெண்ட்டி டூ எடுத்துக்கிறேன் அகலம்.
இந்த மாதிரி எண்டில் வந்து பார்த்திங்கன்னா மடித்து அடிச்சுட்டு அதே மாதிரி அந்த எண்டுலேயும் நம்ம வந்து மடித்து அடிச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் கிளாத்து நீளமாக இருக்குன்னா தைச்சி ஃபினிஷ் பண்ணும்போது கூட மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நம்ம மெயின் பாவாடை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நான் எந்த இடத்துல வைக்கிறேங்கிறத பாருங்கள். நீங்கள் ப்ளீட் இருக்குது பாருங்கள், அதுக்கு கீழே அந்த மாதிரிலாம் எந்த இடத்துலையும் வச்சுருக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம அந்த ஃபினிஷ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் இல்லை ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸில் லைனிங் கிளாத்தோட நம்ம மெயின் கிளாத்தையும் சேர்த்து வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்த சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வைக்கணும். அந்த ப்ளீட்டுக்கு கீழே வச்சிடக்கூடாது, இந்த மெயின் ஃபேப்ரிக்கோட அந்த எட்ஜில் வச்சுட்டு இந்த பட்டி பாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து தைக்க போகிறோம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டு எடுத்துடுங்க. அந்த பிசுறெல்லாம் நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு ஜரி அப்படிங்கிறனால அந்த பிசுறுலாம் வரும். இதை நீங்கள் வந்து நீடெல்லாம் போய் மாட்டிடாமல் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் எல்லாத்தையுமே வர வர அப்புறம் கொஞ்சம் கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஊசியிலலாம் உள்ளே போய் மாட்டாது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்டில் எவ்வளோ நமக்கு கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு மீதி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே மடித்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பட்டி பார்ட் நம்ம தனியாக கட் பண்ண பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பக்கம் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம தையல் போட்டோம். அது இன்னொரு எட்ஜு வந்து பார்த்திங்கன்னா அந்த உள் பக்கமாக, அதாவது லைனிங் பார்ட் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பக்கமாக வச்சு நம்ம கரெக்டாக வந்து பார்த்துங்க தையல் போட போகிறோம். நல்லா கவனிங்க. இந்த மாதிரி உள் பக்கமாக இப்படி ஃபினிஷிங் வர மாதிரி. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி பார்ட்டு இல்லை பெல்ட் பார்ட்டு இப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள் பக்கம் ஃபினிஷிங் கிடைக்கும், வெளிப்பக்கம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஃபினிஷிங் இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ நமக்கு அந்த பிசுறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிவிடுங்க, இல்லை உள் பக்கமாக வந்து தள்ளி விட்டுருங்க. கரெக்டாக வந்து எந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஃபர்ஸ்ட் நம்ம தையல் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பட்டி பாட்டையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் பா தையல் போட்டோம் சேர்த்து அதே தையலை நீங்கள் போட்டுட்டு வாங்க. கரெக்டாக இந்த பிசுறுலாம் அப்படியே உள்ளே தள்ளிட்டு இந்த பட்டி பாட்டை அப்படியே மடித்து வச்சுருக்கோம். இதை அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இது வந்து ஃபர்ஸ்டே வந்து இந்த பட்டி பாட்டில் ஒரு எஜ்ஜு நம்ம ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். இப்போ எஜ்ஜு ஃபினிஷ் பண்ணதுனால அப்போ நமக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக ஈஸியாக வரும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து மறுபடியும் ஃபோல்டு பண்ணி மடித்து அடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் நீட்டாக வராத மாதிரி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி இதை ஒரு பட்டி பாட்டில் ஒரு எஜ்ஜு மட்டும் ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும்.
இந்த மாதிரி பிசுரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தெரிகிற மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அந்த பட்டி பாட்டை வந்து நீங்கள் தைச்சி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு பட்டு பாவாடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை ரெடி. ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இப்போது இந்த பட்டு பாவாடையில் சைடில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைடில் இது வரைக்கும் ஜாயின் பண்ண நம்ம ஃபோல்டு பண்ணி ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம அடிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இப்போ இந்த பட்டு பாவாடை ரெண்டையும் வந்து வச்சுட்டு கரெக்டாக அந்த எண்டுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். அடிப்பக்கத்தில் இருந்து தான் நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப் அண்ட் டவுன் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து கீழ் பக்கத்துலேருந்து கரெக்டாக தையல் போட ஆரம்பிங்க. ரிவர்ஸ் ஸ்டிச் போட்டுட்டு ஆரம்பிங்க. இந்த மாதிரி தையல் போடலாம். ஃபினிஷ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்கர்ட்டில் நம்ம அடிச்சு அடிக்கும்ல, அந்த மாதிரி அடிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் மேல் பக்கமாக இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு தையல் போட்டுருங்க. அப்போ நமக்கு ஓப்பனிங்கும் நமக்கு கிடச்சிரும், ஃபினிஷிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், பட்டு பாவாடை ரெடி. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பிசுறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, இதாங்க நம்ம இதோட ஃபினிஷிங் லுக்கு. மறக்காமல் நீங்கள் நாடாக ரெடி பண்ணி உள்ளே கோத்துடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Next வீடியோனை பார்க்கலாம்.